21ஆம் தேதி நடந்த குரூப் 2 தேர்வு முடிவுகள் தற்போது வரை வெளியாகாமல் இருப்பது தேர்வு எழுதிய 9 லட்சம் பட்டதாரிகள் இடையே பலவித கேள்விகளை எழுப்பியுள்ளது. தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள 5500 அலுவலர் நிலையிலான பணியிடங்களை நிரப்ப கடந்த மே மாதம் 21ஆம் தேதி போட்டித் தேர்வு நடத்தப்பட்டது. TNPSC நடத்திய இந்த தேர்வில் 9 லட்சத்திற்கும் அதிகமான பட்டதாரிகள் பங்கேற்றனர். தேர்வு முடிந்து 6 மாதங்கள் முடிய உள்ள நிலையில் இதுவரை முதல் கட்ட தேர்வு முடிவுகள் வெளியாகாமல் உள்ளது. விடைத்தாள்கள் தண்ணீரில் நனைந்து விட்டதால் கணினி வழியாக மதிப்பீடு செய்ய இயலவில்லை என்றும், விடைத்தாள்களை மதிப்பீடு செய்யும் இயந்திரங்கள் பழுது ஏற்பட்டிருப்பதால் உடனடியாக அந்த பணிகள் முடியவில்லை என்றும் பல காரணங்கள் கூறப்படுகிறது. தேர்வு முடிவுகளை உடனடியாக வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
5 மாதம் ஆகியும் இந்த ரிசல்ட் வெளியிடாமல் இருக்கிறது. தேர்வர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த ஸ்டெப்பே அவங்களால எடுத்து வைக்க முடியல. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இதுக்கு முன்னாடி TNPSCல இருந்ததே கிடையாது. ஒரு முதல்நிலை தேர்வு ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு 5 மாதம், ஜூலை மாதம் பண்ணுறேன்னாங்க, ஆகஸ்ட் பண்ணுறேன்னாங்க, செப்டம்பருங்கிறாங்க. மந்த்தை தான் கரெக்டாக சொல்கிறாங்களே, வருஷம் சொல்கிறாங்களே தவிர ரிசல்ட் வெளியிட பாடு இல்லை. ஸோ இதுக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு தீர்வினை வந்து TNPSC வழங்க வேண்டும். பெண்கள் இடஒதுக்கீடை முறையாக அமல்படுத்தி ரிசல்ட் வெளியிடணும். அதான் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை. அப்புறம் ஸ்கேன் மிஷினில் பிரச்சனை, அது இதெல்லாம் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் நம்புறபடியாக இல்லை. ஸோ இதெல்லாம் முழுவதுமாக வந்து பார்த்திங்கன்னா சரி செய்து ஒரு நல்ல ரிசல்ட், ஒரு நேர்மையான ரிசல்ட் வந்து TNPSC வெளியிட வேண்டும் என்பது.